Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களிடம் அறிவியல் மற்றும் அரசியல் ஆலோசகராக இருந்தவரும் அரசியல் சமூக பகுப்பாய்வாளருமாகிய ponraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், இப்ப அதிமுக பாஜக கூட்டணி உருவானதிலிருந்தே பல்வேறு விதமான குழப்பங்கள் ஊடகங்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் இருக்கு. இவங்க கூட்டணி ஆட்சியை அமைக்க போறாங்களா, கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு உறுதியா சொல்றாங்களா, இல்ல கூட்டணியா சேர்ந்து நாங்க ஆட்சியை பிடிப்போம்ங்கிற அந்த நார்மல் சென்ஸ்ல சொல்றாங்களா? எடப்பாடி தான் முதலமைச்சர்னு அமித்ஷா வாயிலிருந்து வரல, ஆனா எடப்பாடி தான் சிஎம்னு நயினார் மட்டும் சொல்றாரு. அண்ணாமலைகிட்ட கேட்டா பாஜக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறமேட்டு எடப்பாடி முதலமைச்சர்னு ஏத்துக்குவீங்களான்னு கேட்டா எங்க அமித்ஷா சொன்னதுல இருந்து நாங்க மாற முடியாதுங்கிறாங்க. இப்ப இந்த நிலையில் தான் ttv dhinakaran வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிறாருங்கிற அடிப்படையில் அவர் ஒண்ணு சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் யாருங்கிறதெல்லாம் எங்க டெல்லி தான், பாஜக தான் முடிவு செய்யும் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லியிருக்காரு. இடையில ஹெச் ராஜா இதை தொடக்கத்திலே சொன்னார், எங்க டெல்லி பார்லிமெண்ட் குழு தான் முதலமைச்சரை தீர்மானிக்கும்னு. இப்ப TTV dhinakaran உம் அதை சொல்லியிருக்காரு. ஆனா எடப்பாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்க தனித்து பெரும்பான்மையை ஆட்சி அமைக்கும், எங்களை என்ன ஏமாளி நினைச்சீங்களான்னு சொன்னாரு. அதை கேட்டா நாங்க ஸ்டாலினை பார்த்து சொன்னேங்கிறாரு.
ம்.
என்னதான் நடக்குது? ஒரு ஒரு கட்சி ஒரு கூட்டணி, அதுக்குள்ள ஒரு பத்து கருத்து இருக்கே, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இது வந்து நண்டு கூட்டணி. இது வந்து யாரும் யாரையும் ஒரு ஜார்ல வந்து ஒரு பத்து நண்டு இருந்துச்சுன்னா ஒரு நண்டு இன்னொரு நண்டை மேலே ஏற விடாது.
ம்
அதுதான் இந்த என்டிஏ கூட்டணியுடைய என்டிஏ அதிமுக கூட்டணி வந்து ஒரு நண்டு கூட்டணியாக மாறி நிற்கிறது.
ம்
அந்த நண்டு கூட்டணியிலுமே எல்லா நண்டும் வெளியே போயிடுச்சு. இப்போ மூணே மூணு நண்டு தான் இருக்கு. admk, bjp, தமாக என்ற மூணு நண்டு தான் இருக்கு.
ம்
எனவே இந்த மூணு நண்டுகளும் வந்து மற்ற நண்டுகள் என்ட்ரி ஆகிறதுக்கும் விடாது, வெளியே போகிறதுக்கும் விடாது.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி வந்து சூழல் வந்து இன்னைக்கு மாறி நிற்கிது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இது வந்து எப்படி இந்த கூட்டணி கரை சேரும்? கூட்டணி கரை சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து எடப்பாடி வந்து யாருக்கும் தெரியாம ஆஃபீஸை பார்க்க போறேன் அப்படின்னு போனது, இப்போ போய் அமித்ஷாவை மூணு கார் மாறி போய் சந்திச்சது, சந்திச்சுட்டு வெளியே வந்து நான் தமிழ்நாட்டு நலன்களுக்காக போனேன்னு லிஸ்ட் போட்டது, பின்னாலே அமித்ஷா வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு தான் நடைபெறணும்னு ட்வீட் போட்டது, இது எல்லாமே நம்ம பார்த்தோம், நம்ம எல்லாமே கேட்டோம்.
ம்
இப்போ எனக்கு கிடைத்த அன்கன்ஃபார்ம்டு ரிப்போர்ட்ஸ் ஃப்ரம் டெல்லி அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி தான். இதுல வந்து பாஜக அங்கு வகிக்கக்கூடிய என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும். இதுல அதிமுக தான் வந்து லீடு. ஆனா அதிமுகவில் ஒருத்தர் வந்து முதல்வர் ஆவார். இதுதான் வந்து அமித்ஷா சொன்ன கடைசி ஸ்டேட்மெண்ட், கடைசி லாஸ்ட் த்ரீ ஸ்டேட்மெண்ட் இதுதான் அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. எடப்பாடியை முதலமைச்சர்னு அவர் சொல்லலை. இது என்ன அப்படின்னா வந்து ஓபிஎஸ் அவர்கள் எந்தவித நிபந்தனையும் இல்லை, நான் வந்து கட்சியில் இணைகிறேன் சொன்னாரா?
ஆமா
எந்தவித நிபந்தனையும் இல்லை, நான் கட்சியில் இணைகிறேன். ஏன்னா சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறார், எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் இருங்க, நாங்கள் எப்படியாவது சேர்த்துறோம் கட்சியில. அப்ப சேர்த்த பிறகு ஓபிஎஸ் வந்து சீஃப் மினிஸ்டர், வேலுமணி வந்து பொதுச் செயலாளர். இதுதான் வந்து டெல்லியில பேசி முடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே வந்து எடப்பாடி இதை இதை தெரிந்து கொண்டுதான் அவர் வந்து அவசர அவசரமாக டெல்லி போய் நானே உங்க காலில் விழுகிறேன், நீங்க எதுக்கு அவங்கள ஆக்குறீங்கன்னு சொல்லி அவர் காலில் விழுந்து இப்ப இந்த நாடகங்கள் நடந்துட்டு இருக்கு. எனவே வந்து இது வந்து இந்த நாடகத்துல ஒருவேளை இதை அரங்கேற்றிடுவார்களோ என்ற பயத்தின் வெளிப்படையின் காரணமாகத்தான் எடப்பாடி bjp யை டிச் பண்றதுக்கு முடிவெடுத்து விட்டார். அப்ப bjp யை டிச் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அதை விட ஒரு நல்ல கூட்டணியை அமைக்கணும். அப்ப அந்த கூட்டணி எப்படி அமைப்பது? அப்ப வந்து விஜயை கூப்பிடுறாரு, சீமானை கூப்பிடுறாரு, விசிகாவை கூப்பிடுறாரு, கம்யூனிஸ்டை கூப்பிடுறாரு. இது எல்லாமே அவர் கூப்பிடுறதுக்கு காரணம் என்னன்னா bjp யை டிச் பண்றதுக்கு அவர் முடிவெடுத்து விட்டார் என்றுதான் தெரிகிறது. ஏனென்று சொன்னால் அவர் நான் தான் தனித்த ஆட்சி, நான் தான் முடிவெடுப்பேன், நான் தான் ஏமாளிகள் இல்லை என்றெல்லாம் பேசிவிட்டு அதை வந்து நயினார் நாகேந்திரன் ஒரு பக்குவமான தலைவர் என்பதால் அவர் சமாளித்துக் கொண்டிருக்கிறார். அவர் வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற அண்ணாமலை மாதிரி பேசக்கூடிய தலைவர் அல்ல நயினார் நாகேந்திரன்.
ஆமா அவர் ஒருத்தர் தான். ஆமா
அவர் வந்து ஒரு முதுமையான தலைவர், ஒரு முதுமையான அரசியல் அனுபவம் கொண்ட ஒரு தலைவர். அதனால வந்து அவர் மேனேஜ் பண்றாரு. மேனேஜ் பண்ணி இந்த கூட்டணியை உடையோடாம பாதுகாக்கணும் அப்படின்னு அவர் முயற்சி எடுக்கிறார். அந்த முயற்சியை வந்து எடப்பாடி எந்த அளவுக்கு காப்பாற்றுவாருன்னு நம்மளுக்கு தெரியல, அது வந்து சொல்ல முடியாது. எனவே வந்து எடப்பாடி வந்து bjp கூட்டணியை டிச் பண்ணுவார் என்பது உறுதி என்ற நிலை ஏற்பட்டு விட்டது. கண்டிப்பாக இவர் வந்து விஜயுடன் சீமானுடன் கூட்டணி வைத்து பாமக தேமுதிகவெல்லாம் வைத்து நாம் ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைத்து விடலாம் என்ற ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இவர் போட்டிருக்கார். ஏனென்று சொன்னால் bjp யுடன் சென்றால் கண்டிப்பாக இவர் முதல்வர் வேட்பாளர் இல்லை, இவர் பொதுச் செயலாளரும் இல்லை, இவர் தோற்கடிக்கப்படுவார், இவர் வந்து பெரும்பான்மை இழப்பார். சோ இது எதுவுமே நடக்க போறதில்லை. எனவே bjp கூட்டணியில் எடப்பாடி தொடர்வது சந்தேகமே. bjp கூட்டணியில் தொடர்ந்தால் மூன்றும் நடக்க போவதில்லை. எடப்பாடி முதலமைச்சராக போவதில்லை, எடப்பாடி பொதுச் செயலாளராக இருக்க போவதில்லை, எடப்பாடி பெரும்பான்மை பெறப்போவதில்லை, இந்த மூன்றுமே நடக்க போறதில்லை bjp கூட்டணிக்கு சென்றால் என்ற நிலை இன்றைக்கு இபிஎஸ்ஸிற்கு உறுதியாக அறுதியாக தெரிந்துவிட்டது. எனவே அவர் வந்து விஜயை கூப்பிடுறாரு, சீமானை கூப்பிடுறாரு. ரெண்டு பேருமே வந்து அதிமுகவின் ஓட்டை எப்படி bjp அதிமுகவின் ஓட்டை கபலீகரம் செய்து bjp வர வேண்டும் என்று துடிக்கிறதோ அதே போல விஜயும் அதிமுகவின் ஓட்டை நமக்கு வந்துருச்சுன்னு விஜயை நம்ப வச்சிருக்கான் ஒரு கூட்டம். அந்த ஆதவ் அர்ஜுனா என்ற ஒரு நபர் வந்து சேலம் மா ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்காரு.
ம் ம்
எங்களுடைய அஜெண்டா முடிவாகி விட்டது.
ம் அது ம்
அஜெண்டா என்ன அஜெண்டா அப்படின்னா, அதிமுக ஓட்டெல்லாம் வந்து இப்ப தி தவெகவுக்கு போயிருச்சு, ஆல்ரெடி ஆல்ரெடி போயிருச்சான் அவர் சொல்லிட்டாரு.
ம் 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 ம்
அடுத்து வந்து குரான் மீது சத்தியம், நாங்கள் பை bjp கூட்டணி வைக்க மாட்டோம்.
ஆமா, இது இது என்ன புதுசா இருக்கு? பகவத்கீதை மீத சத்தியம், குரான் மீது சத்தியம், பைபிள், இப்படிலாம் நம்ம தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் பண்ணது இல்லையே. அதுவும் பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் இப்படி ஆ இந்த இந்த மத புத்தகங்கள் மீது ஆ
அமைச்சர் அமைச்சர் பெல்லோஸ்க்கு அமைச்சர் ஃபெல்லோஸுக்கு வேற என்ன தெரியும்? விஜயை சுத்தி இருக்கவெல்லாம் அமைச்சர் ஃபெல்லோஸா இருக்கான்.
ம் ம்
அவன் வந்து அப்ப என்ன இருக்கும் உங்களுக்கு? அந்த அளவுக்கு தானே அறிவு இருக்கும். அப்ப வந்து விஜய் வந்து அதிமுக ஓட்டெல்லாம் நம்மளுக்கு வந்துரும்னு ஒருத்தன் நம்ப வச்சிருக்கான் பாருங்க, அது பெரிய விஷயமா இல்லையா?
ம் ம் ம்
அதிமுக ஓட்டெல்லாம் விஜய்க்கு வந்துரும்னு ஒருத்தன் நம்ப வச்சிருக்கான், நம்ப வச்சு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லி உட்கார்ந்துருக்கான்.
ம் ம்
ஸோ அப்ப வந்து அது வந்து உண்மையிலே அதை நம்பிட்டு உட்கார்ந்துருக்காரு விஜய்.
ம்
அப்புறம் இந்த பக்கம் சீமான் வந்து அவரும் நம்ம ஏடிஎம்கே ஓட்டெல்லாம் சீமான் தான் வெற்றி பெறுவார்னு இன்னொருத்தர் நம்ப வைக்கிறாரு.
ம்
சரியா? அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டு பேருமே வந்து இல்யூஷன் இல்யூஷனரி வேர்ல்டுல இருக்காங்க,
ம் ம் ஒரு கற்பனை உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அதிமுக ஓட்டு திராவிட சித்தாந்தத்தை ஸ்ட்ராங்காக பிடிக்கக்கூடிய ஓட்டு தான் இப்ப ஏடிஎம் கேட்ட இருக்கு.
ம்
அதாவது எம்ஜிஆரையும் ரெட்டலையையும் ஜெயலலிதாவையும் முழுமையாக ஏற்றுக்கொண்ட ஓட்டு இருபது சதவீத வாக்குகள் தான் ஏடிஎம் கிட்ட இருக்கு.
ம் ம்
அந்த வாக்கு திமுகவுக்கு வந்தாலுமே வந்தால் வருமே ஒழிய இது வந்து விஜய்க்கோ சீமானுக்கோ போறதுக்கு வாய்ப்பில்லை, நூறு சதவீதம் வாய்ப்பில்லை என்பது விக்கிரவாண்டி தேர்தலிலும் நம்ம ஈரோடு கிழக்கு தேர்தலிலும் நிரூபிக்கப்பட்ட உண்மை.
ம் ம்
எனவே வந்து அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடியும் எடப்பாடி ஏடிஎம்கே bjp சார்புடைய ஏடிஎம்கே அமைச்சர்கள் அனைவருமே தோற்கடிக்கப்பட வேண்டும் என்ற முடிவுக்கு அதிமுக தொண்டர்கள் வந்துவிட்டார்கள். எனவே ஏன்னா அதிமுகவில் வந்து எடப்பாடி எதிர்ப்பதற்கு ஒரு துணிவுள்ள தலைவன் கிடையாது இப்ப.
ம் ம்
ஏன்னா அந்த அளவுக்கு பணபலம் யாரிடமும் இல்லை. ஆஹ் எடப்பாடியுடைய ஊழல் பணம் பணபலம் யாரிடமும் இல்லை. அதிமுகவை கைப்பற்றுவதற்கோ அதிமுகவை சீர்படுத்துவதற்கோ அதிமுகவினுடைய கிரவுண்ட் ரியாலிட்டி சரியில்லை என்று தொண்டர்களது மனக்குமுறலை எடுத்து சொல்வதற்கோ அதை கேட்பதற்கு எடப்பாடி தயாராக இல்லை.
வேலுமணி தனி ட்ராக் ஓட்டிட்டு இருக்காரு. அவர் வந்து தனியாக அவர் பொதுச் செயலாளர் ஆகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் தனி ட்ராக் ஓட்டிட்டு இருக்காரு bjp உதவியுடன். அதனாலதான் ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் எல்லாம் பார்த்து அவர் மாலை போட்டு மரியாதை செய்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த மாதிரி பண பணத்தை சம்பாதித்து ஊழல் ஊழலால் செய்ய சம்பாதித்த பணத்தை வைத்துக்கொண்டு அதிமுக தலைவர்கள் bjp க்கு அடிமையாக இருந்து அதிமுகவை காவு கொடுக்க திட்டமிட்டு செயல்படுகிறார்கள். எனவே அதிமுக தொண்டர்கள் இந்த பணபலத்தை எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை பெற்ற தலைவர்கள் யாரும் அதிமுகவில் இப்போது இல்லை. இந்த பணபலத்தை எதிர்த்து மீண்டும் ஒரு பொதுக்குழுவை கூட்டி எம்ஜிஆர் ஃபார்முலா படி பொதுச் செயலாளர் தொண்டரால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற விதியை நீதிமன்ற மேற்பார்வையின்படி செயல்படுத்தக்கூடிய நிலையில் ஒரு தலைவரும் அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் இப்பொழுது இல்லை. எனவே இது வந்து மக்கள் சக்தி ஒன்றுதான் அதிமுகவை எடப்பாடியிடமிருந்தும் மற்ற ஊழல் பெருச்சாளியிடமிருந்தும் அதிமுகவை காப்பாற்ற முடியும்.
ம் ம்
எனவே மக்கள் சக்தியால் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடி மற்றும் அதிமுக bjp அடிமை அதிமுக அமைச்சர்களை தோற்கடித்துதான் அதிமுகவை காப்பாற்ற முடியும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே அந்த நிலை கண்டிப்பாக தோன்றும். அப்பொழுது இவர்கள் அனைவருமே விரட்டி எடுக்கப்படுவார்கள். இவர்களது பணபலம் இவர்களுக்கு உதவாது. அதிமுக மீண்டும் உயிர்த்தெழும் என்றுதான் நான் கருதுகிறேன். அதுவரை இது ஒரு சிக்கலாக தான் போய் முடியும். எனவே வந்து இந்த சிக்கலில் குளிர்காய்ந்து bjp அதிமுகவை அழித்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறது.
ம்
விஜய் அதிமுகவை அழித்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார். சீமான் அதிமுகவை அழித்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார். இந்த மூன்று பேரும் அதிமுகவை அழித்து இவர்கள் தங்கள் கட்சியை வளப்படுத்த நினைக்கிறார்கள். அது நடக்காது என்றுதான் நான் கருதுகிறேன்.
ம் அப்பனா eps வெளியே போயிடுவாரா? bjp கூட்டணியிலிருந்து?
eps eps அடுத்து முதலமைச்சர் இருக்க மாட்டார்ல. ஆஸ் பர் bjp bjp யோட கூட்டணி சேர்ந்து இருந்தா eps முதலமைச்சர் கிடையாது, பொதுச் செயலாளர் கிடையாது, பெரும்பான்மை பெற முடியாது, அவ்வளவுதான்.
ஆ ஆ
இவிஎம் இருக்குல்ல,
ம் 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 ஓகே ஓகே. இல்ல அப்ப அமித்ஷா யாரை சொல்லி முன்னிறுத்துவார்? eps வெளியேறிட்டார்னா யாரை முன்னிலைப்படுத்துவார் அதிமுகல?
அதிமுக தான் வேலுமணி இருக்காரு.
ம் ம் ம்
வேலுமணி அந்த அந்த இடத்துக்கு ரெடியா இருக்காருல்ல. வேலுமணி வேலுமணி ரெடியா இருக்காரு. வேலுமணி வந்து பொதுச் செயலாளர் இடத்துக்கு வர்றதுக்கு ரெடியா இருக்காரு. வேலுமணிகிட்ட சொல்லிட்டாங்க, உனக்கு வயசு இருக்கு, நீ வெயிட் பண்ணு, ops சிஎம் ஆகட்டும்னு சொல்லிட்டாங்க.
ம் ஆ அப்ப வந்து வேலுமணியை அடுத்து பொதுச் செயலாளர் சிஎம் கேண்டிடேட்டா ops ன்னு சொல்லியே பிரச்சாரம் பண்ணுவாங்களா அமித்ஷா?
ஆஹ் பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ, ஆ, ஆ.
ஓபிஎஸ் வந்து ஒரு சைலண்ட் பார்ட்னரா எதுவுமே வேணாம்னு சொல்லி சேர்க்க முயற்சிப்பாங்க. அது எடப்பாடியை சம்மதிக்க சம்மதிக்க வைப்பாங்க.
ம்.
எடப்பாடியை சம்மதிக்க வந்து ரெட்டை இல்லைன்னா உனக்கு ரெட்டலை கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ. ம். ம்.
எலெக்ஷன் கமிஷன் இந்த அந்த அஃபிடவிட் தாக்கல் பண்ணணும்ல இப்போ. ஸோ இதெல்லாம் சொல்லி அவங்க சம்மதிக்க வைப்பாங்க.
ம், ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் ரெட்டலைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சேரக்கூடிய சூழ்நிலை வரும். எந்த நிபந்தனை இல்லாமல் சேர்றேன்னு ஓபிஎஸ் சேருவார். வெற்றி பெற்ற பின்பு அவர் அவர் முதலமைச்சர் ஆக்கப்படுவார்.
ம். அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றா ஓபிஎஸ் தான் சிஎம்ங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க.
அதிமுக பெரும்பான்மை அதிமுக பெரும்பான்மை கிடைக்காது. பிஜேபியினுடைய தயவுல கூட்டணி ஆட்சி நடக்கும்.
ம்.
அந்த கூட்டணி ஆட்சியில ஒரு பப்பட்டாக பிஜேபியினுடைய பப்பட்டாக ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆக்கப்படுவார்.
ம். அந்த பீகார்ல இந்த மாஞ்சி இந்தவங்கெல்லாம் இருந்த மாதிரி அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம்.
ஆனால் இவ்வளவு குழப்பம் இருக்குன்னு தெரிஞ்சாலே ஏடிஎம்கே வந்து வெற்றி பெறுவதே ரொம்ப கடினமாச்சு. இவ்வளவு இதோட அவங்க இப்படி நிற்கும் போது ஆமா
<laughs> அது மக்கள் அதனாலதானே அதனாலதானே அவங்களால ஜெயிக்க முடியாதுன்ற நிலைமைக்கு இன்னைக்கு வந்தாச்சு. அதனாலதான் இன்னைக்கு மக்கள் வந்து அவ்வளவு மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
அதான் அதான்
மக்கள் வந்து கவனமா பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
இவர்கள் கையில் ஏடிஎம்கே கையில நம்ம வந்து ஏடிஎம்கே நம்பி ஓட்டு போட்டோம்னா அது பிஜேபியினுடைய ஆட்சியாகத்தான் போய் முடியும் என்பதை மக்கள் தீர்மானமாக மு முடித்து வைப்பார்கள்.
ம்.
இது அதிமுக தொண்டர்களே இதை உணர்ந்துதான் இருக்காங்க.
அப்ப இந்த நிலையில் வந்து இப்ப உங்க டிடிவி தினகரன்லாம் வந்து முழுக்க முழுக்க அமித்ஷா கண்ட்ரோல்ல தான் இருக்கிறாங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா, ttv dhinakaran வந்து ஒட்டுமொத்தமா அமித்ஷாவுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க, பிஜேபியுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க. டிடிவி தினகரனுக்கு வந்து அவர் பிஜேபியினுடைய ஊதுகுழலாக தானே ஒழிக்கிறார். அண்ணாவே இருந்திருந்தா நேரம் மும்மொழி கொள்கையை ஆதரிப்பாருன்னு சொன்னவர் தானே இவர் ttv dhinakaran.
ம். ஆமா.
அப்ப எப்படிப்பட்ட தனது சுயநலத்திற்காக இவர் கட்சியையும் அடகு வைப்பார், இவர் ஏடிஎம்கே தொண்டர்களையும் அடகு வைப்பார், அம்மா அம்மா முன்னேற்ற கழக தொண்டர்களையும் இவர் அடகு வைப்பார் என்ற நிலைக்குத்தான் ttv dhinakaran இருக்கிறார்.
ம்.
எனவே அவருக்கு அவருக்கு இருந்த அந்த செல்வாக்கு, அந்த இனிஷியலாக இருந்த அந்த ஆறு சதவீத வாக்கு சதவீதம் இப்பொழுது இல்லை என்பது உண்மை. அது வந்து வேற வழி இல்லை. இன்னைக்கு பிஜேபியோட ஒட்டி இருந்தா தான் அவர் அரசியல் நடத்த முடியும் என்ற நிலைக்கு அவர் தள்ளப்பட்டு விட்டார். எனவே அவர் வந்து
அல்ல அவருக்கு சிஎம் இல்ல அவருக்கு சிஎம் ஆசை இல்லையா? ஏன்னா அவரால் வளர்த்தெடுக்கப்பட்டவர் தான் ஓபிஎஸ். அவரை சிஎம் ஆக்கிட்டு இவர் வெயிட் பண்ணுவாரா?
அவர் தனி கட்சி தொடங்கி தன்னை நீர்த்து போக செய்து விட்டார். ஓபிஎஸ்மே வந்து செல்வாக்கு இருந்தா கூட பிஜேபியிட போனீங்கன்னா நீங்க எப்படி நீங்க வந்து நீர்த்து போகத்தானே ஆகும்.
ம்.
இப்ப பிஜேபியிட வந்து நீங்க அடகு வச்சுட்டீங்க அப்படின்னா வந்து இன்னைக்கும் ஓபிஎஸ் வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அந்த வாய்ப்பு அவர் மிஸ் பண்ணாருன்னா கண்டிப்பா அவர் வந்து bjp சொல்றதை நம்பினாருன்னா எப்படி குருமூர்த்தியால் ஏமாற்றப்பட்டாரோ, எப்படி அண்ணாமலையால் ஏமாற்றப்பட்டாரோ அதே மாதிரி இப்பொழுதும் அவர் ஏமாற்றப்படுவார். எனவே வந்து தனி கட்சி தொடங்கி ஓபிஎஸ் வந்து ஒரு தனி கட்சி தொடங்கி விஜயோட கூட்டணி கிட்டணி வச்சாருன்னா கண்டிப்பாக அவர் தன் பலத்தை நிரூபிப்பார். இல்லைன்னா தனியாக கூட நிற்கலாம்.
ம்.
தனியாக கூட நின்னா கூட ஏடிஎம்கே வாக்குகள் அவருக்கு கிடைக்கும்.
ம்.
ஏன்னா அது பிஜேபியோட ஏடிஎம்கே இருப்பதனால் ஏடிஎம்கேனுடைய வாக்குகள் ஓபிஎஸ்க்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
தனியாக கூட நிற்கலாம், தனியாக கூட நின்று தோக்கலாம்.
ம்.
பட் ஆனால் ப்ரூவ் பண்ணக்கூடிய அந்த தைரியம் ஓபிஎஸ்க்கு இருக்கான்னு தெரியல.
ம்.
நல்ல மனிதர் தான், பட் ஆனால் அந்த தைரியம் இருக்கான்னு தெரியல. அந்த எல்லாருக்குமே கீழ்ப்படிதல், அதாவது யாராவது ஒருத்தர் கமாண்டு போடுவாங்க நம்ம செய்வோம்ன்ற நிலைமையில் தான் ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் இருக்கிறார்கள். அப்ப கமாண்டு போட போட்டு அதை செயல்படுத்தக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு எப்படி தலைமை பண்பு வரும் என்பது கேள்விக்குறிதான்.
கண்டிப்பா அதிமுகவின் இன்றைய நிலை குறித்து ரொம்ப விரிவா TTV, OPS, Sasikala, இபிஎஸ்ன்னு தனித்தனியா இருக்கிறாங்க. வேலுமணி வேற இருக்காரு. அமித்ஷா அதில் யாரை சூஸ் பண்றாரு, என்ன பண்றாரு, பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டே கம்யூனிஸ்டுகளை கூப்பிடுறாரு, விடுதலை சிறுத்தைகளை கூப்பிடுறாரு, அப்போ என்ன மெசேஜ் அவர் கன்வே பண்றாரு போன்ற பல்வேறு விஷயங்களை இதற்கு பின்னணி உள்ள அரசியலை ரொம்ப விரிவா மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
Thank you Jeeva.